பாரோ உன்னுடைய வெளி உலக வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் பாரோ அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழை விட்டு விஜே பார்வதி அவர்கள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன் எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த வார நாமினேஷன்ல கிட்டத்தட்ட அஞ்சு பேர் இருக்காங்க. கானா வினோத், அகோரி கலையரசன், ஆரோரா சின்க்ளர், கமருதீன் மற்றும் விஜே பார்வதி. இதுல கானா வினோத்ன்றவன் தொடவே முடியாத இடத்துல டாப்ல சேர் போட்டு உக்காந்துருக்கான். அவனுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நாலு பேருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கான வாக்கு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இவ்வளவுதான். அப்ப இந்த நாலு பேர்ல யாரு வேணுமானாலும் வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கு. சரி, அகோரி கலையரசன் தான் ப்ரோ எதுவுமே பண்ணல, அவன் சீக்கு வந்த கோழி மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான், அப்ப அவனை தானே தூக்கி வெளியில போடணும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை எழுப்பலாம். அப்படி இந்த அகோரி கலையரசனை அவங்க தூக்கி வெளியில போட்டிருக்கணும்னா போன வாரமே போட்டிருக்கணும். ஏன்னா போன வாரம் அவன் நாமினேஷன்ல இருந்தான். மாறாக அவனை உள்ள வச்சுட்டு ஆதிரைய பலி கொடுத்தாங்க. ஆதிரை எஃப்ஜேவோட எல்லை மீறி நடந்துகிட்டாங்க. எஃப்ஜேவை மென்டல் டார்ச்சர் பண்ணாங்க. போற இடத்துக்கெல்லாம் பின்னாடி போய் நின்னுக்கிட்டு ஏன் என்ன பேச மாட்டேங்கிற அப்படின்னு வல்லவன் படத்துல வர்ற ரீமாசென் மாதிரி நடந்துகிட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் கானா வினோத்துக்கிட்ட ரொம்ப சீப்பா காலை நீட்டி எட்டி உதைக்க போனாங்க. இதெல்லாம் அவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அது மட்டுமல்லாமல் கம கலையரசனை வந்து ரொம்ப நாட்கள் வைக்கணும் அப்படின்ற முடிவுலையும் பிக் பாஸ் டீம் இருப்பதாக தெரிகிறது. அப்ப கலையரசனை போன வாரமே அவங்க பலி கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல. அப்படிங்கிறப்ப கலையரசனை ரொம்ப நாட்கள் வைக்கிறதுக்கான முடிவுல சேனல் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை நான் எழுப்புறேன். அடுத்ததாக கமருதீன் மற்றும் ஆரோரா சின்க்ளர் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இப்பதான் ஒரு ட்ராக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. விஜே பார்வதி இந்த கமருதீனுக்கு பவுண்டரிஸை செட் பண்ணி கலட்டி விட்டதுக்கு அப்புறம் இவன் ஆரோரா பக்கம் தஞ்சம் புகுந்திருக்கான். அப்ப கமருதீனுடைய கேம் பிளே ஆரோராவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால ஆரோராவையும் கமருதீனையும் இவங்க வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அப்ப மிஞ்சி இருக்கிறது யாருன்னா விஜே பார்வதி மற்றும் கலையரசன். விஜே பார்வதி ஒரு போரிங்கான கண்டென்ட்டை தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்த சரக்கு மொத்தமும் காலி ஆயிருச்சு. கத்த வேண்டியது, சண்டை போட வேண்டியது, அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது, உட்காந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது, இதுதான் அவங்களுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி. அவங்க ரொம்ப ப்ரெடிக்டபிளாகவும் ரொம்ப போரிங்கான ஒரு கண்டஸ்டன்டாகவும் மாறி இருக்காங்க. இவங்க கேட்டகரியிலேயே ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ்ல நிறைய பேர் உள்ள வராங்க. குறிப்பாக சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வதி அளவுக்கு ஈக்குவலா இறங்கி கண்டென்ட் கொடுப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப ஒரே உரையில எப்படி ரெண்டு கத்தியை வைக்க முடியாதோ அதே மாதிரி ஒயில் கார்டுகளுக்கு வழிவிட்டு இந்த கொடுக்கணும், ஒரு ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக விஜே பார்வதியை இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைனை விட்டு சேனல் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். விஜே பார்வதியை பிக் பாஸ் சீசன் நைனை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சேனல் எடுத்திருக்கக்கூடிய முடிவு உண்மையிலே தவறுதலான ஒண்ணு. ஏன்னா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற அனைத்து தகுதியும் உடைய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகோரி கலையரசன் தான். அவன் இந்த வாரம் இல்ல, போன வாரமே போயிருக்கணும். உண்மையே சொல்ல போனா அவன் தான் வெளியில போயிருக்கணும். இந்த ஆதிரை அப்படிங்கிற பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கணும். ஆதிரை மேல நமக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு, நம்ம விஜே பார்வதி மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அவங்க ப்ராப்பரா கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. ஒண்ணுமே செய்யாம அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்காந்து தின்னுட்டு தூங்கிக்கிட்டு சீக்கு வந்த கோழி மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கவன் அந்த அகோரி கலையரசன். அவனுக்கெல்லாம் எவன் லட்சம் ஓட்டு போட்டு இருக்கான்னு சத்தியமா புரியல. யாரா ஓட்டு போறீங்க? எப்படா மானங்கட்டு போய் அவனுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கு தோணுது? அவன் என்ன பண்ணி கிழிச்சான்? விஜே பார்வதிக்கு ஓட்டு விழுகுதுன்னா எல்லா ப்ரோமோலையும் வருது, கண்டென்ட் கொடுக்குது, சரியோ தப்போ கத்துது, தட்டுது, தாளம் போடுது, என்னமோ ஒண்ணு பண்ணுது. அதை வெறுத்துக்கிட்டாவது சரி பார்த்து தொலைஞ்சிட்டு போலான்ற ஒரு மைண்ட் செட்ல ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ணாம சும்மாவே இருக்கானடா, அந்த டேபிளை தூக்கி போட்டு உடைச்சு வன்முறை வெடிக்கும் அப்படின்னு அவன் சொன்னதை தவிர வேற எதனா அவன் பண்ணா அந்த வன்முறை வெடிக்கும் அப்படிங்கிறத கூட செத்தவன் வாயில வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி வன்முறை வெடிக்கும் அப்படின்னாண்டா. ரொம்ப வீக்கா இருக்கிறான்டா. அவனை தூக்கி பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில எறிங்கடா. அவனை போன வாரம் உள்ள வச்சு ஆதிரையை பலி கொடுத்து வெளில அமிச்சிங்க. இப்ப இந்த வாரமும் அவனை உள்ள வச்சு விஜே பார்வதியை பலி கொடுத்து வெளில அமிச்சிங்கன்னா எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சீசனாக இருக்கும் அது. அப்ப இவங்க யோசிக்கிறது சிம்பிளுங்க. ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் ரெண்டு பேரு, சாண்ட்ரா, அதுக்கப்புறம் வந்து நம்ம திவ்யா கணேஷ். இவங்க ரெண்டு பேருமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா விளையாடக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு யாராவது ஒருத்தர் வெளியில போனாதான் சரியா இருக்கும். விஜே பார்வதி இருந்தாங்கன்னா அது கச்சா முச்சான்னு ஆயிடும். அப்ப அவங்களுடைய கேம் அப்படின்றது ஓவர். அவங்க போதுமான கண்டென்ட்டை கொடுத்துட்டாங்க, ப்ரோமோல வந்துட்டாங்க, இத இந்த ஷோவை நிறைய பேருக்கு எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அப்ப அவங்கள வெளியில அனுப்பிட்டு அவங்க இருந்த இடத்துல சாண்ட்ராவையோ இல்ல திவ்யா கணேஷையோ கொண்டு வருவதுதான் பிக் பாஸ் டீம் எடுத்திருக்கக்கூடிய முடிவாக தெரிகிறது. அதுக்காக அகோரி கலையரசனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ கேவலமான விஷயம்டா. ஆடியன்ஸு கொஞ்சமாவது யோசிச்சு ஓட்டுன்னு ஒண்ணு பண்ணணும். எதுவுமே பண்ணாத ஒரு மிஸ்சர் கண்டென்ட்டுக்கு எப்படி உங்களால ஓட்டு போட முடியுது? At the end of the day இந்த ஷோ சுவாரஸ்யமா இருக்கணும்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். பண்றவங்களையும் தூக்கி நீங்க வெளியே போடுறீங்க அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. கமருதீன், ஆரோரா சின்க்ளேரு, கலையரசன், அதுக்கப்புறம் விஜே பார்வதி, இவங்க நாலு பேரும் கிட்டத்தட்ட சேம் ஓட்ஸ்ல இருக்காங்க. டேய், ஆரோராக்கு கூட இந்த திவாகரோட சேர்ந்து அது இந்த வாரம் கண்டென்ட் பண்ணுச்சு, ஓட்டு போட்டீங்க சரி. கமருதீனுக்கு கூட நெகட்டிவா ஏதோ ஒன்று பண்றான், அசீம் அவனை வந்து அசீம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு தரப்பு ஓட்டு போட்டு தொலைகிறாங்க. சரி, விஜே பார்வதி எல்லா ப்ரோமோலையும் வருது, அதுக்கு ஓட்டு போடுறீங்க. சரி, ஏண்டா என்ன மானாவுக்குடா நீங்க கலையரசனுக்கு ஓட்டு போடுறீங்க? அவன் இந்த மூணு வாரமா என்னடா பண்ணான்? அவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வச்சதுக்கு பதிலா டிரான்ஸ்ஜெண்டர் அப்சரா அந்த பொண்ணை இருக்க வச்சிருக்கலாம்டா, தங்கம்டா அந்த பொண்ணு. இவன் புரணி பேசிட்டு இந்த ஊருக்குள்ள கிளவிகள்லாம் புரணி பேசிட்டு இருக்கும்ல, அது மாதிரி இங்க இருந்தத அங்க போய் சொல்றான், அங்க இருக்கிறத இங்க வந்து சொல்றான். கேமரா முன்னாடி இந்த திவாகர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, பின்னாடி நின்று இவனுங்க கலாய்ச்சிட்டு இருக்கிறானுங்க இந்த கானா வினோத், கமருதீன் இவங்க எல்லாம். அதை போய் அவங்க கிட்ட பின்னாடி போட்டு கொடுத்துட்றான். யார்கிட்ட? திவாகர்கிட்ட. அண்ணா உன் பின்னாடி நின்று இந்த மாதிரிலாம் கேமரா முன்னாடி உன்னை கலாய்க்கிறான் என்ன அப்படின்னு போட்டு கொடுத்துட்றான். டேய், கிராமத்துல உட்காந்து கதை பேசுங்கள, புரணி பேசுங்கள, அந்த கிளவி தோத்து போயிருண்டா கலையரசா உன்கிட்ட. சிஞ்சா சால்றா. அவனுக்கு வந்து இந்த இந்த உட்காந்த பொம்பளைங்க எல்லாம் வெத்தலை அடிக்கும்ல, அதை கையில கொடுத்துருங்கடா, அவன் பாட்டு குத்திக்கிட்டு இருக்கட்டும், கரெக்டா இருக்கும். அப்படி அவனை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது? அவனை முதல்ல வெளில தூக்கி போடுங்கடா. பார்வதிக்கு ஈக்குவலா ரெண்டு பேர் வர்றாங்கல்ல ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்ல, வரட்டும், பார்வதியோட சண்டை செய்யட்டும், அவங்களா இவங்களான்னு போட்டு பார்த்துக்கட்டும், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். அதை விட்டுட்டு போன வாரம் ஆதிரை அமிச்சிட்டீங்க, இந்த வாரம் விஜே பார்வதியை அமிச்சிட்டு கலையரசனை உள்ள வச்சீங்கன்னா it's totally unfair. Audience பெர்செப்ஷன்ல இருந்து ப்ரோ விஜே பார்வதி பண்றது இரிட்டேட்டிங்கா இருக்கு ப்ரோ, இரிட்டேட்டிங்காவது இருக்குல்ல, இவன் ஒண்ணுமே பண்ணலைல, ஒண்ணுமே பண்ணாதவனை நீ உள்ள வச்சுட்டு இருக்க, அவனுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கேன்னா என்ன மாதிரியான மனநிலையில நீ இருக்க அப்படின்னு நம்ம பிக் பாஸ் ஆடியன்ஸை பார்த்தே நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. லட்சம் ஓட்டு இவனுக்கெல்லாம் அன்அபிஷியல்ல எப்படி விழுந்துச்சுன்னே தெரில. அப்ப யாரோ ஒருத்தரை எவிக் பண்றதுக்காக இவனுக்கு மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது யாரு? விஜே பார்வதியை எவிக் பண்ணி வெளில அனுப்பணும். அதானே உங்களுக்கு? சார் ரைட்டு. அப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, நடந்தா உண்மையிலேயே சொல்றேன், பிக் பாஸ் ஆடியன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல தவறு பண்றாங்க அப்படிங்கறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, ஓகே, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகி போறதுக்கு டிசர்விங் அப்படின்னு மக்களாகிய நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு என்னமோ சேனல் வந்து விஜே பார்வதி விஷயத்துல இன்னொரு தடவை யோசிச்சு கலையரசனை வெளியில அனுப்பணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். See you in the next video. Bye bye.